வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. என்னுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்திங்கன்னா நான் கொத்து ரொட்டி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். முதலாவது கறி வைக்க போகிறேன் கொத்து ரொட்டிக்கு. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் ஆட்டு இறைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரம்பை இலை, இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், கடுகு, பெருஞ்சீரகம், உப்பு, தேங்காய் எண்ணெய், தூள். இவ்வளோ தான் கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். கொஞ்சமாக தண்ணியும் எடுத்துருக்கிறேன். அடுத்ததை வந்து கொத்து ரொட்டிக்கு வந்து இதில் வந்து ரொட்டி செய்து வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்காட்டி இந்த வீடியோ போய் பாருங்கோ. கொத்து ரொட்டிக்கு வந்து வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். 3 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 3 முட்டை. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் இன்றைக்கு கொத்து ரொட்டி செய்ய போகிறேன், கறியும் செய்ய போகிறேன். இப்போ வாங்கோ எப்படி கறி செய்ய போகிறன்றதை முதல்ல பார்ப்போம். இப்போ வந்து சட்டி வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். சட்டி சூடாகிட்டது. இப்போ எண்ணெய் விடுறேன். நான் வந்து ஒரு 1.5 மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். வந்து எண்ணெய் சூடாகிட்டது. அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி சீரகம், போட்டு வடிவாக கலந்து விடுங்கோ. கடுகு வந்து நல்லா வடிக்கணும். அடுத்ததாக வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பையில் 3 பொருட்களையும் சேர்த்து வடிவாக கலந்து விடுங்கோ. வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட போகிறேன். வந்து ஒரு தேக்கரண்டி உப்பு போடுறேன். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள். இப்போ ரெண்டையும் வடிவாக கலந்து விடுவோம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு பார்ப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டது. பாருங்கள் எப்படி வதங்கி இருக்குண்டு. இப்போ வந்து ஆட்டு இறைச்சியும் போட போகிறேன். அதுவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நான் ஒரு தேக்கரண்டி உப்பு போட்ட வடிவாக எனக்கு உப்பு ஓகேயாக இருக்குது. இதை வந்து நல்லா ஒரு 3 நிமிஷம் இப்படி அவிய விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இறைச்சி வந்து ஒரு 3 நிமிஷமாக அவிஞ்சிட்டுது. நான் இப்போ வந்து தூள் சேர்க்க போகிறேன். இதில் வந்து 3 மேசக்கரண்டி தூள் சேர்க்கிறேன். இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். கொஞ்ச நேரம் தூள் வந்து எண்ணெயில் வதங்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்க விடுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி போட்டு வதங்க விடுங்கோ, இல்லாட்டி தூள் வந்து கருகிடும். நல்லா ஒரு 1.5 நிமிஷமாக எண்ணெயில் வதங்க விட்டேன்னா இப்போ அடுத்து வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்து வடிவாக கலந்து விடுங்கோ. அடுத்ததாக வந்து அடுப்பை கூட்டிகிட்டு ஒரு அளவான ஹீட்டில் விடுங்கோ. விட்டுட்டு இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறேன். அதையும் சேர்த்து நல்லா அவிய விடுங்கோ. வந்து கலந்து போட்டு ஒரு 3 நிமிஷம் அவிய விடுவோம். மூடி போட்டு 3 நிமிஷம் அவிய விட்டுட்டு பார்ப்போம். இப்போ வந்து கறி ஒரு 3 நிமிஷமாக அவிய விட்டுட்டேன். இப்போ பார்ப்போம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. பாருங்க இறைச்சி கறி பாருங்க எப்படி இருக்கண்டு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் விரும்பினா சமைச்சு பாருங்கோ. இப்போ அடுத்ததாக வந்து நான் கறி செய்து முடிஞ்சது. இனி வந்து கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டேன் கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு. அடுப்பு ஆன் பண்ண போகிறேன். நான் இந்த சட்டியில் வந்து கொத்து ரொட்டி வந்து செய்ய போகிறேன். சட்டி சூடாகிட்டுது. ஒரு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய். அடுப்பு வந்து நல்லா கூட்டி விடாமல் ஒரு அளவான சூட்டில் தான் விடணும். தேங்காய் எண்ணெயில் கொத்து ரொட்டி செய்து வரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு கால் தேக்கரண்டி உப்பு. அடுத்தது வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்க்கிறேன். நான் வந்து இதால் தான் கொத்து ரொட்டி வந்து இன்றைக்கு செய்ய போகிறேன். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கக்கூடாது, லைட்டாக தான் வதங்கணும். நல்ல வாசமாக இருக்குது தேங்காய் எண்ணெய் விட்டு வெங்காயம் வதக்குறது. இது பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதங்க விடுவோம். வந்து வெங்காயம் லைட்டாக வதங்கி கொண்டிருக்குது. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி கொண்டு வந்துட்டுது. அதுக்காக வந்து நான் முட்டை சேர்க்க போகிறேன். நான் வந்து 3 முட்டை சேர்க்க போகிறேன்.
நான் வந்து ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், அளவான உப்பு. அதனால் உப்பு திருப்பி போடலை. இப்போ வந்து கொத்து ரொட்டியை சேர்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கொத்து ரொட்டியை வந்து சேர்த்து விடணும் முட்டையோட. அடுத்ததாக வந்து பாருங்க எப்படி வந்திருக்கண்ட ஆட்டு இறைச்சி கறி. நல்ல கலராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதைத்தான் இப்போ போட்டு கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா கொத்து ரொட்டி பாருங்க எப்படி வந்திருக்குன்னு கொத்து ரொட்டி. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு கொத்து ரொட்டி. இப்போ வந்து லைட்டாக உப்பு பார்ப்போம். எல்லாமே நல்லா கணக்காக இருக்குது. ஒரு இதை பிளேட்டில் போட போகிறேன்.
பாருங்க எப்படி வந்திருக்கண்டு கொத்து ரொட்டி. என்ன நல்ல வடிவாக இருக்கண்டு. இதே போல் நீங்களும் ரொட்டி வீட்டிலே செய்து கொத்து ரொட்டி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.